இந்த ரமலானுடைய மாதத்துல கொடுத்திருக்கான்னு சொன்னா இந்த ரமலானை அடைவதற்கு நம்ம தயாரா இருக்கோமா? நாளை கழிச்சு நோன்பு வரப்போகுதுன்னு தெரியுமா நமக்கு? தெரியுமா? தெரியும். நோன்பு வரப்போதும் தெரியும், கஞ்சி ஊத்த போறதும் தெரியும், சகர்ல யாரெல்லாம் சாப்பாடு வைக்க போறாங்கிறது எங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனா தொழுகைக்கு தான் எப்படி வரணும்னு தெரியல செத்து நீங்க சொல்லுவீங்க. கணியத்திற்குரியவர்களே, அப்ப ரமலானுடைய மாதம் என்பது எந்த அளவிற்கு மகத்துவமான ஒரு மாதம். இன்னும் சொல்ல போனால் உலகத்திற்கு வெறும் அன்பை மட்டுமே சொல்ல வந்தவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஈ எறும்பு கூட வீணாக செத்துவிடக் கூடாது, நாசமடைந்து விடக் கூடாது என்று கருதக்கூடியவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட நபியே இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து யார் தௌபா செய்யவில்லையோ அவன் நாசமா போட்டு துவா செஞ்சாங்க. ரமலான்ல தௌபா செஞ்சிருவோமா? நம்ம செஞ்சிருவோமா? டெய்லியும் தஹஜ்ஜத் தொழுகையை வச்சிருவோமா? எல்லாம் சரி சரின்ட்டு போயிருவிய, கடைசியில் நான் மட்டும் தான் வந்து நிற்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஜும்மாவில் குத்துபாவுக்கு ஏறுறாங்க. குத்துபாவுக்கு ஏறின பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க திடீர்னு படியில நின்றுட்டு ஆமீன் அப்படின்னா சஹாபாக்களுக்கு ஒன்றும் ஓடலை. ரெண்டாவது படியில கால் எடுத்து வச்சாங்க, ஆமீன். மூணாவது படியில கால் எடுத்து வச்சாங்க, ஆமீன். சஹாபாக்கள் தொழுகை முடிந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், வடமையில் இல்லாத ஒரு செயலாக இருந்தது, மூன்று முறை தாங்கள் ஆமீன் கூறினீர்களே, என்ன காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதல் படியில் நான் ஏறியவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என் பக்கத்தில் வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யார் தங்களுடைய பெற்றோர்களை துன்புறுத்துகின்றார்களோ, பெற்றோரை மதிப்பில்லாமல் நடத்துகிறார்களோ அவன் நாசமடையட்டும் என்று அல்லாஹ் சபித்தான். ரசூலுல்லாஹ் கூட சபிக்கலங்க, ரசூலை படைத்த அல்லாஹ் சபித்தான். அந்த சபித்தற்கு வானவர்களின் தலைவர் ஜிப்ராயில் நான் ஆமீன் சொல்லிவிட்டேன். ஃபகுல் யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன். எனவே நபியே நீங்களும் ஆமீன் சொல்லுங்கன்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. நான் ஆமீன் சொன்னேன். பெற்றோர்களை அவமதித்தவர்களை அல்லாஹ்வே சபிச்சிட்டான். அடுத்து சொன்னார்கள், இரண்டாவது படியில் நான் ஏறியவுடன் யா ரசூலல்லாஹ், ஒரு வருடத்தில் 11 மாதங்கள் பாவங்கள் செய்து, 11 மாதங்கள் அல்லாஹ்வை மறந்து, 11 மாதங்கள் இந்த இஸ்லாத்திற்கும் தீனுக்கும் உங்களுக்கும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமாக நடந்தவன் ரமலான் மாதத்தை அடைந்த பிறகும் கூட தௌபா செய்யவில்லையோ அவன் நாசமா போட்டோம். யார் சொன்னா? உங்களையும் என்னையும் ரசூலையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் இந்த ரமலானையும் தந்த அல்லாஹ் சபித்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதற்கு ஆமீன் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னா அந்த சாபம் பழிக்காம இருக்குமா? வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னா அந்த சாபம் பழிக்காம இருக்குமா? நம்ம கை சேதத்திற்கு சொந்தக்காரராக இருக்க போகின்றோமா, இல்லை சொர்க்க